Anisch Info. கடந்த வாரம் புதிய ஜெர்மன் அரசாங்கம் அண்டைய நாடுகளுக்கான எல்லை பாதுகாப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. அதாவது குழந்தைகள், கர்ப்பிணிகள் இவை உண்மையிலே புகலிடம் கோருவதை தவிர புதிதாக வரும் புகலிட கோரிக்கையாளர்களை உடனடியாக நாடு நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதான சட்டத்தை அமுல்படுத்தியிருப்பதாக இங்கே சுவிஸ் அரசியல்வாதிகளை திணறடிக்கின்றது. அதாவது எரித்திரியாவுக்கு புகலிடம் நிராகரிக்கப்பட்டவர்களை எரித்திரியா நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான முயற்சியில் சுவிஸ் அரசாங்கம் ஈடுபட்டிருக்க போதிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது எரித்திரியா நாடு. ஆகவே அவர்களுக்கான மேம்பாட்டு உதவியை சுவிஸ் அரசாங்கம் இங்கே இடைநிறுத்துள்ளது இங்கே குறிப்பிடத்தக்க. அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.